கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு குட்டி ப்ரொமோ வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேவதிக்கு தாலி பிரித்து கோர்க்கிற ஃபங்க்ஷனை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க சாமுண்டீஸ்வரி. இந்த விஷயத்தை ரேவதி கிட்ட சொன்னதும் ரேவதி மறுப்பு தெரிவிக்காமல் சரிம்மா உங்கள் விருப்பப்படியே நடக்கட்டுங்கிறாங்க. இதில் ஏதாவது மறுப்பு சொன்னால் நம்ம ஆஸ்திரேலியா போகிறத தடை போட்டாலும் போட்டுருவாங்க. இவங்களுக்கு தெரியாமல் நம்ம ஆஸ்திரேலியா போயிடணும். அது வரைக்கும் இவங்க சொன்னதுக்கெல்லாம் சரி சரின்னு தலையாட்டிக்கலான்னு நினச்சிக்கிட்டு ரேவதி சாமுண்டீஸ்வரி சொன்னதை கேட்டு சரிம்மான்றாங்க.
சாமுண்டி
சாமுண்டீஸ்வரி யாருக்கும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு அவங்க மகேஷ் இருக்கிற இடத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ரவடிங்க கிட்ட ஃபோனில் பேசிட்டு சாமுண்டீஸ்வரி வைக்கவும் அவங்க பேசுனதை சந்தேகப்பட்ட ரேவதி, அம்மா இந்த நேரத்தில் யாருக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க, யார்கிட்ட பேசியிருப்பாங்க, ஒன்றும் புரியலையே. சரி இந்த நேரத்தில் எங்கே தான் போகிறாங்க, மகேஷ்னு ஒரு வார்த்தை கேட்டது, மகேஷை இவங்க தான் கடத்தி வச்சுருப்பாங்களா, சரி எங்கே தான் கடத்தி வச்சிருக்காங்கன்னு நம்மளும் பின்னாடியே போய் பார்க்கலான்னு சாமுண்டீஸ்வரிக்கு முன்னாடி போய் அவங்க கார் பின்னாடி டிக்கியில் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க ரேவதி.
ஒரு வேளை சாமுண்டி
சரி ரூம்குள்ளே போனதும் துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு வந்து அவங்களே கார் ஓட்டிக்கிட்டு அந்த குடோனுக்கு போயிருக்காங்க. அந்த குடோனுக்கு போனதும் காரை விட்டு இறங்கி போய் மகேஷை பார்க்க போகிறாங்க. அங்கே ரவுடிங்க நிற்கிறாங்க. என்னடா என்ன சொல்கிறேன் இவன் சாப்பிட மாட்டேங்கிறான் மேடம். ஏன்டா சாப்பிட மாட்டேங்கிற, சாப்பிட மாட்டேங்கிறியான், தூங்க மாட்டேங்கிறியா, செத்து கித்து தொலைஞ்சிடாத. என் பொண்ணுக்கு இன்னும் 2 நாளையில் தாலி பிரித்து கோர்க்கிற ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம். அந்த ஃபங்க்ஷனில் நீயும் மாயாவும் வந்து உண்மையை சொல்லணும். உனக்கு மாயாவுக்கு என்ன உறவு இருக்குங்கிற உண்மையை நீ சொல்லுவியா அப்படின்னு கேட்குறாங்க. மகேஷ் சத்தியமாக சொல்லிடுறேன் மேடம், தயவுசெய்து என்னை விட்டிங்கன்னா போதுங்க மேடம், நானும் மாயாவும் எங்கேயாவது காணாத இடத்துல போய் பொழைச்சிக்கிறோன்னு கெஞ்சுறாங்க.
விட்டுரும்
உண்மையை சொல்லிட்டு எங்கேயோ தொலைஞ்சு போ, ஆனால் உண்மையை மட்டும் சொல்லாமல் மறைச்சேன்னு நினச்சேன், இதோ என் கையில் இருக்கிற துப்பாக்கி தான் பேசணும்னு துப்பாக்கியை கட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ வெளியில் ஒளிஞ்சிட்டு இருக்கிற ரேவதி கார்த்திக்கையை திறந்து அந்த குடோனை பார்க்குறாங்க. பார்த்துட்டு உள்ளே என்னதான் நடக்குதுன்னு ஓடி வந்து எட்டி பார்க்குறாங்க. ஜன்னல் வழியாக பார்த்த ரேவதிக்கு ஒரே அதிர்ச்சி. அங்கே சாமுண்டீஸ்வரி கையில் துப்பாக்கியை வச்சு மகேஷை மிரட்டிட்டு இருக்கிறத பார்த்த ரேவதி, அடடா அம்மா தான் கடத்தி வச்சிருக்காங்களா, இது தெரியாமல் நம்ம ராஜாவை சந்தேகப்பட்டுட்டோமே, அம்மா இவ்வளவு கொடூரமாக இருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலேன்னு நினைக்கிறாங்க ரேவதி.
மகேஷ்
சாமுண்டீஸ்வரி மிரட்டினதை ரேவதி கண்ணார பார்த்துட்டு வீட்டுக்கு வராங்க. கார்த்தி தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஐயோ பாவம் ராஜாவை நம்ம தப்பாக நினச்சிட்டோமே, எல்லாத்துக்கும் காரணம் அம்மா தான் தெரிஞ்சுக்கிட்டு ரேவதி அமைதியாக யாருக்கிட்டையும் இதை பற்றி எதுவும் சொல்லாமல் இருக்காங்க. எல்லாரும் காலையில் ஃபங்க்ஷனுக்கு போகிறக்காக ரெடியாகி மண்டபத்துக்கு போகிறாங்க. அங்கே ராஜராஜன் பணத்தோடு வந்திருக்காங்க. இதை பார்த்த சாமுண்டீஸ்வரி, எங்கள் பணத்தை எதுக்குங்க மண்டபத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னு கேட்கவும், இல்லை சாமுண்டீஸ்வரி நம்ம ஃபங்க்ஷன் முடிஞ்சு போகும்போது நம்ம கூலிகளுக்கு சம்பளம் கொடுத்துடலாம்ல, இதை வீட்டில் தன்னைப்பால் வச்சுட்டு வந்து என்ன செய்கிறது, அதான் நம்ம இருக்கிற இடத்துக்கே கொண்டு வந்துட்டேங்கிறாங்க. சரி சரி நம்ம இருக்கிற ரூமில் பத்திரமா பார்த்து கொண்டு வைங்கன்னு சொல்கிறாங்க. ராஜராஜனும் பீரோவில் கொண்டு வைக்கிறாங்க. இந்த தகவலை எப்படியாவது சிவனாண்டி கிட்ட சொல்லணும்னு சந்திரா உடனே ஃபோன் அடித்து சிவனாண்டிக்கு கூப்பிட்றாங்க. இதை பாருங்க, எங்கள் மாமா 50 லட்சம் ரூபா பணத்தை மண்டபத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க, இது கணக்கில் வராத பணம்.
இதை
பற்றின விஷயத்தை இன்கம் டேக்ஸுக்கு சொன்னீங்கன்னா அவங்க வந்து கையும் களவுமாக பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லை, ஊருக்காரங்க முன்னாடி எங்கள் அக்கா தலை குனிஞ்சு நிற்கிறத நான் பார்க்கணுன்னு கேட்குறாங்க சந்திரா.
சந்திரா
நீ ஒன்றும் கவலைப்படாத, அருமையான தகவல் சொல்லியிருக்க. இதோ இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்க்கு நான் இப்போவே ஃபோன் பண்ணி செய்தி சொல்கிறேன், உடனே வந்து பணத்தையும் அள்ளிக்கிட்டு போவாங்க. உங்கள் அக்கா எல்லார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்பா, நீ அதை பார்த்து ரசிக்கிறாங்க.
அப்போவே இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் எல்லாரும் மண்டபத்துக்கு வராங்க. தட்ட தடன்னு வந்திருக்கும் போது சாமுண்டீஸ்வரி வந்து கேட்குறாங்க, சார் நீங்கள் எல்லாம் யார், எதுக்காக வந்திருக்கீங்கன்னு கேட்கவும், மேடம் கணக்கில் வராத பணம் நீங்கள் பதுக்கி வச்சிருக்கிறதா எங்களுக்கு தகவல் வந்திருக்குதுங்கிறாங்க. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரிக்கு தூக்கி வாரி போடுது. ராஜராஜனுக்கு என்னடா இது, நாம கொண்டு வந்த பணம் அதுக்குள்ளே இவங்களுக்கு எப்படி தகவல் தெரிஞ்சதுன்னு அவரும் பயத்தில் இருக்காரு.
சாரு
அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுன்னு சாமுண்டீஸ்வரி முடிஞ்ச வரைக்கும் தடுத்து பார்க்குறாங்க. இல்லை மேடம், எங்கள் கடமையை செய்ய விடுங்கிறாங்க. சரி பார்த்துக்கோங்கன்னு சொல்லிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. ஆஃபீஸர் வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட, சாரி மேடம், நாங்கள் சல்லடை போட்டு சலிச்சு பார்த்தாச்சு, அப்படி எதுவும் இல்லை, யாரோ உங்களுக்கு வேண்டாதவங்க தான் எங்களுக்கு தப்பான தகவல் கொடுத்துருக்காங்க, எங்கள் நேரத்தையும் வீணடிச்சிட்டாங்க மேடம்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ராஜராஜன் பதறாங்க. ஐயோ சாமுண்டீஸ்வரி என்னது 50 லட்சம் ரூபா பணத்தை நான் வச்சுருந்தேன், அவங்களுக்கு கிடைக்கலன்னு சந்தோஷப்படுறதா இல்லை காணாத போச்சுன்னு படுறதா எனக்கு ஒன்றும் தெரியலையே ஈஸ்வரிங்கிறாங்க.
கவலை
எங்கள் வச்ச இடத்த போய் நல்லா பாருங்கன்னு சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ராஜராஜன் போய் திரும்பவும் பார்க்குறாங்க. இல்லைன்னு பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வராங்க. வந்து விஷயத்தை கேட்டதும் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் வருவாங்கன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும், அதனால தான் நான் அந்த பணத்தை பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன்னு மோருக்குள்ளே பாதுகாப்பாக போட்டு வச்சிருந்த பணத்தை எடுத்து சாமுண்டீஸ்வரி கோயிலில் கொடுக்குறாங்க. இதை பார்த்த சந்திரா ஆடி போயிடுறாங்க.
எவ்வளோ
பெரிய தொகையை இவ்வளவு ஈஸியாக மறைக்கிறான்னா இவன் பெரிய ஆள் தான், இந்த தடவையும் இவன் முன்னாடி நம்ம தோத்துட்டோமேன்னு நினச்சி சிவனாண்டி கிட்ட மறுபடியும் சந்திரா தகவல் சொல்கிறாங்க. எங்க நம்ம தோற்று போயிட்டோங்கிறாங்க. என்ன சந்திரா சொல்கிற அப்படின்னு கேட்கவும், ஆமாங்க பணம் இருக்குதுன்னு நான் உங்ககிட்ட சொல்ல, நீங்களும் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணீங்க, அவங்களும் இங்கே வர்றதுக்கு முன்னாடி யாரோ இவங்கிட்ட தகவல் சொல்லிட்டாங்க, அதுக்கு முன்னாடியே இவன் அந்த பணத்தை பதுக்கி வச்சுட்டாங்க. கூலி ஆளுக்காக கொடுக்குற பணத்தை இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்கிட்ட கணக்கு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை, இந்த பணம் வேலை செஞ்ச வேலையாளுக்கு போய் சேரணும்னு டைலாக்கெல்லாம் பேசிட்டு அந்த பணத்தை எடுத்து எங்கள் அக்கா கையில் கொடுத்து சூளையில் வேலை செய்கிறவங்களுக்கு கூலி கொடுத்து தப்பிச்சிட்டாங்களுங்கிறாங்க சந்திரா.
சந்திரா
சந்திரா நீ சொல்கிறத பார்த்தா அவன் பெரிய கில்லாடி போல இருக்கு, அவனை பற்றி கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கணும் சந்திராங்கிறாங்க. ஆமாங்க, எப்போ பார்த்தாலும் எங்கள் அக்காவுக்கு ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுக்கலான்னு பார்த்தாலும் அந்த இடத்துல இவன் நமக்கு செக் வைக்கிறாங்க. சொல்லப்போனால் இவன் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. இப்போ இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் இருந்து வந்தவங்க இவனுக்கு சல்யூட் அடிச்சுட்டு போகிற மாதிரியெல்லாம் இருக்கு. கோயில் விசேஷத்தில் எங்கள் மாமாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போன போது அங்கே ஐஜி வந்து பேசியிருக்காரு. இன்ஸ்பெக்டர் என்னடானா இவருக்கு பாதுகாப்புக்கு வேற வந்து நிற்கிறாரு. எப்படி பார்த்தாலும் இவனை ஒன்றுமே பண்ண முடியலையே, நம்ம ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஒன்று செய்யும் போதெல்லாம் இவனே வந்து முன்னாடி நிற்கிறான்.
இவன் இருக்க
எங்கள் அக்காவை எதுவுமே செய்ய முடியாது, முதல்ல இவனை வீட்டை விட்டு வெளியே விரட்டணுங்க, முதல்ல இவன் யாருன்னு கண்டுபிடிங்க, என்ன வேலை கடந்தாலும் சரி இவன் யாருங்கிறத கண்டுபிடிச்சிட்டு இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே எனக்கு நீங்கள் தகவல் சொல்லியே ஆகணும்னு சந்திரா கேட்குறாங்க. சிவனாண்டி சொல்கிறாரு, சரி சந்திரா நீ ஒன்றும் கவலைப்படாத சந்திரா, இந்த கிழவியோட பேரன் சென்னைன்னு தானே சொன்னாங்க, அவன் பேரன் யாரு என்னங்கிற விவரத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டு வரேன், அதுக்கப்புறமா நம்ம இதை பற்றி பேசிக்கலான்னு சொல்லிட்டு சிவனாண்டி சென்னைக்கு போகிறாங்க.
சிவன்
சிவனாண்டிக்கு தெரிஞ்சவங்க சென்னையில் இருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது கம்பெனியில் கார்த்தியோட ஃபோட்டோஸ் நிறைய இருக்குது.
கம்
அதையெல்லாம் எதையுமே பார்க்காத சிவனாண்டி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிட்டு கையில் இருந்த பொருள் ஏதோ ஒன்று கீழே விழுது, அதை எடுத்து திரும்பி பார்க்குறாங்க. அந்த பக்கமாக கார்த்தியோட ஃபோட்டோ இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க சிவனாண்டி. அப்போ தான் அவர்கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் இவன் யாருன்னு கேட்குறாங்க. அட இவர் உங்களுக்கு தெரியலையா, இவர் தான் அபிராமி குரூப்ஸ் கம்பெனி ஓனர். இவரோட தாத்தா உங்கள் ஊர் தான் சிவனாண்டி, ராஜ சேதுபதியோட பேரன் தான் இவர். அபிராமி காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனினா புகழ்பெற்ற கம்பெனியாச்சே, இது கூடவா தெரியாமல் இருக்கேன்னு அவங்க ஃப்ரெண்டு கேட்கவும் இது வரைக்கும் எனக்கு தெரியலைங்கிறாங்க சிவனாண்டி. அடப்போ சிவனாண்டி, உள்ளூர்காரரையே உனக்கு தெரியலன்னு சொல்றியே, அந்த தாத்தா அந்த ஊர்லேயே ரொம்ப பெரிய ஆளாமே, அவரோட பேரன் தான் இவர். நிறைய இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறாரு, நிறைய கம்பெனி இருக்கு, இவரை நம்பி நிறைய குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சிவனாண்டி ஆச்சரியத்திலையும் அதிர்ச்சியிலையும் அப்படியே பிரமிச்சு போய் நிற்கிறாரு.
ஆடி
இவனை சாதாரண ஆள் நினைச்சோம், இவனுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கா? சிவனாண்டி அவர் போட்டோவை பார்த்தே இப்படி பிரமிச்சு போய் நிற்கிறியே, அவரோட கம்பெனிகளை பார்த்தேன்னு வச்சுக்கோ அப்படியே தலை சுற்றி கிறுகிறுப்பு வந்து விழுந்துருவேங்கிறாங்க. இல்லைப்பா, இவர் எங்கள் ஊர் சாமுண்டேஸ்வரி வீட்டில் டிரைவர் வேலை பார்க்குறாருங்கிறாங்க. அட ஏப்பா நீ வேற, இவர் வச்சிருக்கிற காரு அளவு தளவில்லை, இவர் காருக்கு போட்டிருக்கிற டிரைவர்களுக்கு மாதம் லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுத்துட்டு இருக்காரு. இவர் போய் இன்னொரு வீட்டில் டிரைவர் வேலை பார்க்குறாங்கன்னு சொன்னால் யாராவது நம்ப முடியுமா? ஏன் சிவனாண்டி உனக்கு என்ன பைத்தியமா? நான் தான் சொல்கிறேன் பாரு, இவர்கிட்ட சம்பளம் வாங்குற நான் தான் சொல்கிறேனே, இவர் தான் எங்கள் முதலாளின்னு, இன்னுமா நம்ப மாட்டேங்கிறேங்கிறாங்க. சிவனாண்டியே அந்த கம்பெனியை சுற்றி காட்டுறதுக்காக அவங்க ஃப்ரெண்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. திருமண இடமெல்லாம் கார்த்தியோட ஃபோட்டோ அப்படி மாசாக இருக்கிற மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் பார்க்குறாங்க. ஸ்டைலாக நிறைய இடத்துல போஸ் கொடுத்துருக்கிற கார்த்தியை பார்த்ததும் சிவனாண்டினால நம்பவே முடியல. இந்த விஷயத்தை முதல்ல போய் நம்ம சந்திரா கிட்ட சொல்லி ஆகணும். இவன் எதுக்காக நம்ம ஊருக்கு வந்திருக்கான்னா இப்போதான் புரியுது. ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்காகத்தான் இவன் வந்திருக்கான். ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரவே கூடாது. சந்திரா மூலமாக சாமுண்டீஸ்வரிக்கு தெரியணும். சாமுண்டீஸ்வரிக்கு இந்த விஷயம் கேள்விப்பட்டான்னா நிச்சயமாக இவனை வீட்டை விட்டு வெளியே விரட்டுவா. அடுத்தது ரேவதியோட வாழ்க்கை அனாமத்தான் நிற்கும். ரேவதி வாழ்க்கையை எப்படியோ கெடுக்கணும்னு நினச்சோம். இந்த உண்மை தெரிஞ்சா நிச்சயமாக சாமுண்டீஸ்வரியே ரேவதியும் கார்த்தியும் பிரித்து வச்சிருவான்னு நினச்சிக்கிட்டு ஊருக்கு வந்ததும் சந்திரா கிட்ட, சந்திரா நான் உங்ககிட்ட தனியாக பேசணுங்கிறாங்க.
சிவனாண்டி
என்னங்க சொல்கிறீங்க? இந்த டிரைவர் பற்றி ஏதாவது தகவல் தெரிஞ்சதாங்கிறாங்க. அவனை பற்றி தான் நான் பேசணும், நீ தனியாக வாங்குறாங்க. சந்திராவும் அந்த அன்னைக்கு நைட்டு சிவனாண்டியை பார்க்கறக்காக தனியாக வராங்க. சந்திரா, நீயும் நானும் நினச்ச மாதிரி அவன் சென்னையில் பெரிய பெரிய கம்பெனியை நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கான். இவன் பேர் கார்த்தி. இவன் நம்ம ராஜசேதுபதியோட பேரை. ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்தணுங்கிறக்காக சூழ்ச்சி பண்ணி இந்த வீட்டுக்குள்ளே வந்துருக்கு.
இருக்கான்.
தெரியாத உங்கள் அக்காக்காரி உங்கள் அக்கா பொண்ணு ரேவதியவே இவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கா பார். ரேவதியோட வாழ்க்கை கெட்டாலும் பரவாயில்லைன்னு எங்கள் அக்காவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா அடிச்சு வீட்டை விட்டு வெளியே விரட்டுவா பாருங்க.
அடி
இப்படி ஒரு நல்ல தகவல் சொல்லியிருக்கீங்க. சரிங்க, ரொம்ப சந்தோஷம், நான் போய் என் வேலையை பார்க்கட்டுமாங்கிறாங்க சந்திரா. போ சந்திரா, நாளைக்கு நல்ல தகவலோட வாங்குறாங்க சிவனாண்டி.
இந்த
டிரைவரை வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டு அந்த சந்தோஷத்தை நான் உங்களோட வந்து கொண்டாடுறேன்ட்டு போறாங்க சந்திரா. சாமுண்டீஸ்வரி செங்கல் சோலைக்கு கொடுத்த பணத்தையெல்லாம் கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சந்திரா அங்க வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட, அக்கா இந்த டிரைவர் யாருன்னு தெரியுமா? இவன் யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேங்கிறாங்க. சந்திரா என்ன பேசுற, அவர் நம்ம வீட்டு மாப்பிள்ளை, மரியாதையா பேசுங்கிறாங்க. இவன் மாப்பிள்ளை மட்டும் இல்லக்கா, அந்த கிழவியோட பேரங்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சியில் இருக்காங்க. கார்த்திகிட்ட கேட்குறாங்க யாரு நீன்னு கேட்கவும் கார்த்தி உண்மையை சொல்கிறாங்க. இதை கேட்டு சாமுண்டீஸ்வரி என்ன முடிவு சொல்ல போகிறாங்கன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.